ஏம்மா நான் காலேஜ் போயிட்டு வரேம்மா. பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இன்னைக்கு தான் என் மக பிறந்த மாதிரி இருந்தா, அதுங்களே அவ வளர்ந்து காலேஜ் போயிட்டா பார்த்தியாடி மீனா. என்னக்கா பெருமூச்சு விட்ற? இப்போ மூச்சு விடாத, என்ன அவளுக்கு எவ்வளவோ செய்ய வேண்டியது இருக்கு. கல்யாண வயசு வந்துருச்சு, மொதல் அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிற வழியை பாருக்கா. அட போடி, இப்போ தான் காலேஜ் சேர்த்து விட்ருக்கேன், அதுங்களே கல்யாணத்தை பற்றி பேச வந்துட்டேன். இங்கே இந்த ஊரில் உங்களை தான் ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கௌரவம் போகக்கூடாதுன்னா சீக்கிரமே உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணுற வழியை பாரு. இல்லைன்னு வச்சுக்க உன் குடும்பம் சந்தி சிரிச்சிடும். உன் மகன் யாராவது லவ் பண்ணிட்டானா, கூட்டிகிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டானா என்ன பண்ணுவேன்? ஏண்டி அவள் காலேஜ் போயிட்டு வரேன்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக அவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கே பிளான் போடுறியேடி. இதையும் கேட்குறேன், நம்ம பக்கத்து இருக்கிற பாய் இருக்கார்ல, அவர் வீட்டையும் பொண்ணு அப்படிதான் நல்லா படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னா படிக்க வச்சாங்க. இன்னைக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு ஓடி போச்சு. இதுக்கு ஏன் சொல்கிறேன், ஏன் ஏற்ற வீட்டில் அழகின்னு ஒரு திருப்ப பாரு, பக்க கிழவி மாதிரி இருப்பா. படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு வீட்டில் உள்ள சொத்தெல்லாம் அழைச்சா. சரி இவளையும் நம்பி படிக்க வச்சாங்க. கடைசியில் பார்த்தா ஒருத்தனை கூட்டி ஓடி போயிட்டாடி படிக்கும் போதே. கடைசியில் அவள் படிக்கவும் இல்லை, ஒழுங்காக இது பண்ணவும் இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிற? எங்கேயோ போய் பத்து பாத்திரம் தேய்ச்சி விளக்கி வீட்டை காப்பாற்றிட்டு இருக்கா. ஏண்டி இத்தனை கதையை சொல்லி என் வயிற்றுல புளிய கரைக்கிறேடி, எனக்கு இப்படி வேறு பயமாக இருக்கே. இம்புட்டியா என் தாய் மாமா பொண்ணு கீர்த்தியா இருக்குல்ல, அவள் பன்னெண்டாவது தான் முடித்தா. பார்த்தேன் போய் எங்கள் தாய் மாமா பையன்கிட்ட போய் சொன்னேன், இங்கே வேறு பன்னெண்டாயிரம் முடிச்சு போச்சு, இதுக்கு மேலே நான் முதல்ல யாரும் அவ்வளோவா படிக்க வச்சது கிடையாது, நீ போய் ஒழுங்கா அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு, நீ சொன்னால் சரியாக தான்க்கா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அடுத்த ரெண்டு வாரத்தில் ரெட்டை பிள்ளைன்னு பார்த்துக்கேன், இப்போ ஜம்மமாக சூப்பராக இருக்காங்க. ஆ நீ சொல்கிறது சரியான யோசனையாக தாண்டி இருக்குது. நான் யோசிக்கிறேன், என்ற வீட்டுக்கார்ட்டையும் நான் சொல்லி வைக்கிறேன். வாடி நந்தினி, நீ இன்னும் காலேஜுக்கு போகலையா? மறந்து போய் பர்ஸை வச்சுட்டு போயிட்டேன். இப்போ தான் தெரியுது உங்கள் வண்டவளம் தண்டவளம் என்னன்னு. இப்படி தான் ரெண்டு பொம்பளை கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து பொம்பளை என் வாழ்க்கையே கெடுக்கிறியே. ஒழுங்கா நான் படிச்சுட்டு தானே இருக்கேன், இப்போ என்னத்துக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பேசிட்டு இருக்க நீயே? அடியே நந்தினி, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நாங்கள் சொல்கிறத நீ கேளு. ஓஹோ அப்படியா, சரி. உங்கள் பொண்ணுக்கு என்னோட ஒரு வயசு தானே கம்மி, ஏன் என்ன அவளுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்க? ம் அவள் டாக்டர் படிக்கணுன்றா, அப்புறம் அவளை படிக்க வைக்க வேணாமா? அவள் நீ டாக்டர் படித்தாதான் நாளைக்கு லண்டன் மாப்பிள்ளை டாக்டர் படிக்கிறவனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்தா தானே என் குடும்பம் நாளைக்கு செல்வாக்கா இருக்கும். இப்பயே கல்யாணம் பண்ணி கொடுத்து உன் மகன் மட்டும் நல்லா படித்து டாக்டர் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி இப்போ லண்டனில் செட்டில் ஆகணும். ஆனால் நானே இங்கே லோக்கலில் எவனையா பார்த்து கல்யாணம் பண்ணி வருமானத்துக்கு செலவுக்கும் நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கணுமா? எம்மா உனக்கு இவ்வளோதான், இனிமேல் இந்த பொம்பளைய வீட்டில் செத்துன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிவிட்டேன். எங்கள் தூரத்து சொந்தத்தில் ஒரு பையன் இருந்தேன், அவனுக்கு ஒன்றை பேசி முடிக்கலான்னு பார்த்தா நீ இவ்வளோ வாயாடியாக இருக்க. ஐயய்யே நீ தான் சரிப்பட்டு வர மாட்டேன், நான் போகிறேன்ப்பா. சீ பாத்தியாமா, இப்படி தான் ஊரில் இருக்கவங்கெல்லாம் அடுத்தவங்க பேச்சை கேட்டு கேட்டு தான் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்து விட்டுறாங்க. நீயும் அது மாதிரி இருக்காத, கொஞ்சமாவது பிள்ளைங்க மேலே அக்கறைப்படுத்தி அதுங்களை படிக்க வச்சு அதுங்க நல்ல நிலைமைக்கு வரதை வழியை பாருங்க. நந்தினி, படிக்காமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய மன வருத்தம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அம்மா உன்னை படிக்க வச்சுட்டு இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன், நீ படிடி தங்கம்.